ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் விவசாயிகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேளாண் ஆராய்ச்சி நிறுவனங்களும் மாணவர்களும் உரிய பங்களிப்பை வழங்க வேண்டுமென்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளாா் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆசிய வளர்ச்சி வங்கியின் வருடாந்திர கூட்டத்தில் இன்று பங்கேற்கவுள்ளார் இந்தியா பெல்ஜியம் இடையேயான இருதரப்பு வர்த்தகத்தை அதிகரிக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன டெல்லாவே விமான நிலையம் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் தில்லி அணியை எதிர்கொள்கிறது வேளாண் ஆராய்ச்சி நிறுவனங்களும் மாணவர்களும் விவசாயிகளின் வாழ்க்கையில் மாற்றமும் வளமும் ஏற்பட உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார் மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் உள்ள வேளாண் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களுடன் கலந்துரையாடிய அவர் விவசாயத்தை மேம்படுத்துவதன் மூலமே வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க முடியும் என்றார் விவசாயிகள் பயிர் சாகுபடி செய்வோராக மட்டுமின்றி வேளாண் சார்ந்த தொழில் முனைவோராக மாற வேண்டும் வேண்டுமென்றும் அவர் வலியுறுத்தினார் நவீன தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் ஆராய்ச்சி முடிவுகளை பயன்படுத்தி மாணவர்கள் வேளாண் துறையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் வேண்டுமென்றும் திரு ஜெக்தீப் தங்கர் குறிப்பிட்டார் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆசிய வளர்ச்சி வங்கியின் வருடாந்திர கூட்டத்தில் இன்று பங்கேற்கிறார் இதற்காக இத்தாலியின் மில்நகருக்கு சென்ற அவரை அங்குள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் வரவேற்றனர் அமைச்சரின் பயணம் தொடர்பாக நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஆசிய வளர்ச்சி வங்கியின் கவர்னர்கள் குழு கூட்டத்தில் பங்கேற்கும் நிதியமைச்சர் எதிர்கால வளர்ச்சிக்கான ஒத்துழைப்பு குறித்த கருத்தரங்கிலும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த கூட்டத்தினிடையே இத்தாலி ஜப்பான் மற்றும் பூட்டான் நாடுகளின் நிதியமைச்சர்களை சந்திக்கவுள்ள திருமதி நிர்மலா சீதாராமன் ஆசிய வளர்ச்சி வங்கி மற்றும் வேளாண் வளர்ச்சிக்கான சர்வதேச நிதியத்தின் தலைவர் சர்வதேச ஒத்துழைப்புக்கான ஜப்பான் வங்கியின் கவர்னர் உள்ளிட்டோரையும் சந்திக்கவிருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது மிலன் நகரில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடவுள்ள நிதியமைச்சர் பல்வேறு தொழில் நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பு மேலும் தெரிவிக்கிறது மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெலங்கானா மாநிலத்தில் இன்று சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை தொடங்கி வைக்கிறார் ஆசிஃபாபாத் மாவட்டத்திற்குட்பட்ட ககஸ் நகரில் நான்கு வழிச்சாலையை நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் அவர் ஹைதராபாத்தில் கட்டப்பட்டுள்ள இரண்டு மேம்பாலங்களையும் திறந்து வைக்கவுள்ளார் சம்ஷாபாத் பகுதியில் விரிவுபடுத்தப்பட்ட ஆறு வழிச்சாலையும் தொடங்கி வைக்கும் திரு நிதின் கட்கரி பல்வேறு புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறாா் சிக்கிம் மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே கூறியுள்ளார் கேங்டாக்கில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் வடகிழக்கு மாநிலங்கள் அபார வளர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவித்தார் சிக்கிம் மாநிலம் உருவானதிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யாத மாநிலமாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார் சிக்கிம் மாநிலத்தில் உள்ள சுமார் பதினெட்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுவதுடன் மூத்த குடிமக்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவி வழங்கப்படுவதாகவும் திரு அத்வாலே தெரிவித்தார் முன்னதாக சிக்கிம் ஆளுநர் திரு ஓம் பிரகாஷ் மாத்தூரை மத்திய இணையமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார் இந்தியா பெல்ஜியம் இடையேயான இருதரப்பு வர்த்தகத்தை அதிகரிக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் பெல்ஜியம் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வர்த்தக அமைச்சர் திரு தியோ பிராங்கனுடன் பிரசல்ஸ் நகரில் நடத்திய பேச்சுவார்த்தையின் பேச்சுவார்த்தையின்போது செமிகண்டக்டர் தூய்மையான எரிசக்தி பாதுகாப்பு மருந்து பொருட்கள் தயாரிப்பு உள்ளிட்ட துறைகளில் முதலீடுகளை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இந்தியாவின் ஐந்தாவது பெரிய பங்குதாரராக ஐரோப்பிய யூனியனில் உள்ள பெல்ஜியம் திகழ்வதாகவும் அந்நாட்டுடன் சுமார் பதினைந்து பில்லியன் டாலர் அளவிற்கு வர்த்தகம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்த சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் மத்திய அமைச்சரும் பிஜேபி தலைவருமான திரு ஜே பி நட்டா புதுதில்லியில் அங்கோலா அதிபர் திரு ஜேன்வெல் கான்காஸ் லாரன்கோவை சந்தித்து பேசியுள்ளார் பிஜேபி பற்றி அறிந்து கொள்ளுங்கள் என்ற முன்முயற்சியின்படி நடைபெற்ற சந்திப்பின்போது பிஜேபியின் அமைப்பு ரீதியிலான செயல்பாடுகள் குறித்து திரு நட்டா அங்கோலா அதிபருக்கு எடுத்துரைத்தார் நாட்டில் உள்ள பல்வேறு தரப்பினரையும் பிஜேபி தொடர்பு கொண்டு வருவது குறித்து அவர் விளக்கம் அளித்தார் பிஜேபி அங்கோலாவின் மக்கள் இயக்கம் இடையே தூதுக்குழு அளவிலான பரிமாற்றத்தை மேற்கொண்டு பரஸ்பர நட்புறவை வலுப்படுத்துவது குறித்தும் திரு நட்டா அங்கோலா அதிபரிடம் நிலையம் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார் ஏமன் நாட்டின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய இந்த தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்தனர் பல்வேறு நாடுகளுக்கான விமான சேவையும் பாதிக்கப்பட்டது இதுகுறித்து திரு பெஞ்சமின் நெதன்யாகு விடுத்துள்ள காணொலி பதிவில் ஹவுதி அமைப்பினருக்கு எதிரான இஸ்ரேல் நடவடிக்கை தொடரும் என்று கூறியுள்ளாா் மரங்கள் பாதுகாப்பு மற்றும் தண்ணீர் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் சைக்கிள் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர் நேற்றிரவு தமிழகத்தின் தூத்துக்குடி வந்த இவர்கள் உள்ளூர் மக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மரங்களை பாதுகாக்க வேண்டும் நீரை சேமிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மத்திய பிரதேச மாநிலத்தை சார்ந்த கிருஷ்ணா தாக்கூர் ரிதேஷ் தேகம் என்ற இரண்டு இளைஞர்கள் ஜனவரி இரண்டாம் தேதி மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து சைக்கிளில் விழிப்புணர்வு பயணத்தை தொடங்கியுள்ளனர் சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யும் இந்த இளைஞர்கள் நேற்று இரவு தூத்துக்குடி வந்தனர் தொடர்ந்து சைக்கிளிலேயே பயணம் செய்யும் இவர்கள் கன்னியாகுமரியில் தங்களது விழிப்புணர்வு பயணத்தை நிறைவு செய்கிறார்கள் தூத்துக்குடி மாவட்ட செய்தி வக்ஃ திருத்த சட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீது உச்சநீதிமன்றம் இன்று விசாரணை உள்ளது ஏற்கனவே சில சொத்துக்களை வக்ஃப் சொத்துகளாக அறிவித்ததை நிறுத்தி வைக்குமாறு உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது நாட்டில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்க வேண்டும் என்பதே பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையாக உள்ளது என்று மத்திய அரசின் தலைமை அறிவியல் ஆலோசகர் திரு அஜய்குமார் சூட் தெரிவித்துள்ளாா் புதுதில்லியில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான நிகழ்ச்சியில் பேசிய அவர் இந்தியாவில் அண்மை காலத்தில் அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு பெரும் ஊக்கம் அளிக்கப்படுவதாக கூறினார் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத் துறையில் உருவாகும் சவால்களை எதிர்கொள்ளும் திறன் இந்தியாவிற்கு இருப்பதாக குறிப்பிட்ட திரு அஜய்குமார் சூட் இந்த தொழில்நுட்பத்தின் பலனை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டுமென்றும் கேட்டுக் கொண்டாா் மகாராஷ்டிர மாநில தீவிரவாத எதிர்ப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் பதினைந்து ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த நக்சலைட் ஒருவர் கைது செய்யப்பட்டார் மும்பை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை இம்மாதம் பதிமூன்றாம் தேதி வரை போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது புனேயைச் சேர்ந்த பிரசாந்த் ஜலிந்தர் காம்லே என்ற அந்த நபர் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தேடப்பட்டு வந்தார் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் தில்லி அணியை எதிர்கொள்கிறது ஹைதராபாத்தில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது தரம்சாலாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி முப்பத்து ஏழு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது டாஸ் வென்ற லக்னோ அணி பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஒவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தாறு ரன் எடுத்தது இருநூற்று முப்பத்தேழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய லக்னோ அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு ஒன்பது ரன் எடுத்து தோல்வியடைந்தது மீண்டும் தலைப்புச் செய்திகள் விவசாயிகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேளாண் ஆராய்ச்சி நிறுவனங்களும் மாணவர்களும் உரிய பங்களிப்பை வழங்க வேண்டுமென்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆசிய வளர்ச்சி வங்கியின் வருடாந்திர கூட்டத்தில் இன்று பங்கேற்கவுள்ளார் இந்தியா பெல்ஜியம் இடையேயான இருதரப்பு வர்த்தகத்தை அதிகரிக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன டெல்லாவே விமான நிலையம் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் தில்லி அணியை எதிர்கொள்கிறது நிறைவடைகிறது